ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். இன்று நாம் பார்க்க இருப்பது தமிழ் புத்தாண்டினுடைய பலன்களை பார்க்க இருக்கிறோம். நாம் தமிழர்களாக இருக்கின்ற நமக்கு அறுபது ஆண்டுகள் ரிஷிகள் கொடுத்திருக்கின்றார்கள். அது சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி அன்று வருட வருடம் புது வருடம் தமிழ் புத்தாண்டு பிறை பிறக்கிறது. நாம் உலக அளவிலே பழக்கத்தில் இருக்கின்ற ஆங்கில புத்தாண்டை நாம் கொண்டாடினாலும் நமது தமிழ் மரபான தமிழ் புத்தாண்டு தான் நமக்கு உண்மையான தமிழர்களுக்கு உண்டான தமிழ் புத்தாண்டு வருடமாகும். அந்த வகையில் தமிழ் வருடங்களான அறுபது ஆண்டுகளில் பிரபவ விபவ சுக்கிலை என்று வரிசையாக அறுபது ஆண்டுகள் ரிஷிகள் கொடுத்திருக்கின்றார்கள். கடந்த ஆண்டு குரோதி ஆண்டு முடிந்து இந்த ஆண்டு விச்சுவா வசு என்கின்ற தமிழ் புத்தாண்டு பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றும் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி அன்றும் திங்கட்கிழமை அன்று பிறக்கிறது. அன்றைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். அன்றைய திதி பிரதமை திதி. அன்றைய யோகம் வஜ்ர யோகத்தில் உத்தராயணத்தில் வசந்த ருதில் வசந்த ருதுவில் பிறக்கிறது. அன்றைய லக்னம் கும்பலக்னத்தில் பிறக்கிறது. அன்றைய நட்சத்திரம் துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம். அன்றைய கிரகங்களை இங்கே கொடுத்திருக்கின்றோம். இந்த வகையில்தான் நமக்கு தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்கிறது. கடந்த ஆண்டு குரோதி ஆண்டு முடிந்து விச்சுவாவசு என்கின்ற தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருடத்தில் இந்த சித்திரை மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி வரை, அதாவது பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை உள்ள தமிழர்களுக்கே உண்டான தமிழ் புத்தாண்டினுடைய பலன்களை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். உலக அளவில் நாம் ஆங்கில வழக்கில் இருந்தாலும் தமிழர்களுக்கு உண்டான உன் தமிழர்களுக்கு உண்டான உண்மையான புத்தாண்டு சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கிற வருடம்தான் தமிழர்களுக்கு உண்டான புத்தாண்டாகும். இந்த தமிழ் வருடத்தில் கிரக நிலையை இங்கே கொடுத்திருக்கிறோம். இந்த கிரக நிலையில்தான் இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. ஒவ்வொரு ராசிக்கும் இந்த மே மாதம் பதினான்காம் தேதியும் அடுத்த ஒரு வாரத்தில் வரக்கூடிய ராகுவினுடைய மனதில் கொண்டுதான் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் என்பதை நாம் இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க இருக்கின்றோம். விருச்சிக ராசிக்கு தமிழ் புத்தாண்டினுடைய பலன்களை பார்க்கலாம். தமிழ் புத்தாண்டு விச்சுவாச என்கின்ற தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. அது பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று. உங்களுடைய விருச்சிக ராசிக்கு நான்கிலே லக்னமும் உங்களுடைய விருச்சிக ராசிக்கு பன்னெண்டிலே ராசியும் துலாம் ராசி சுவாதி நட்சத்திரத்தை நட்சத்திரத்திலே பிறக்கிறது. ஒரு சில நாட்களுக்கு முன்பு தான் அஷ்டா அர்த்தாஷ்ட சனி நான்கிலிருந்தே சனி பகவான் ஐந்திற்கு பயிற்சியாகிவிட்டார். மே மாதம் பதினான்காம் தேதி ஏழில் இருக்கக்கூடிய குரு பகவான் எட்டிற்கு மாற இருக்கின்றார். நான்கு நன் நான்கு நாட்கள் கழித்து ஐந்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் நான்குக்கு வர இருக்கின்றார். இருந்தாலும் குருவினுடைய பார்வை பட இருக்கிறது. ஆக இந்த கிரக நிலையெல்லாம் மனதில் வைத்துத்தான் விருச்சிக ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது என்பதை பார்க்க இருக்கின்றோம்.
நான்காம் வீட்டிற்கு குரு பார்வை இருப்பதினாலும் இருப்பதினாலும் நான்காம் வீட்டு அதிபதியும் சாதகமாக இருப்பதினாலும் படிக்கின்ற முதலில் சிறியவர்களிலிருந்து ஆரம்பிக்கலாம். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமான வகையில் கட்டாயம் படிப்பார்கள். குரு பகவான் எட்டிலே மறைந்தாலும் இரண்டாம் வீட்டை பர் இரண்டாம் வீட்டை பார்ப்பதினால் உங்களுடைய சிந்தனையும் செயலும் மிக மிக அற்புதமாக இருக்கும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் நிச்சயமாக தம் கல்வித்துறையில் அற்புதமான முறையில் தேர்ச்சி தேர்ச்சி பெறுவார்கள். பன்னெண்டாம் வீடு வலிமை பெற்று இருப்பதினாலும் வெளியூர்களுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் வெளிநாட்டிற்கும் செல்ல படிக்க நினைக்கின்ற மாணவ மாணவிகள் அவர்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். நீங்களும் பெற்றவர்களும் பிள்ளைகளை தைரியமாக அனுப்பி வைக்கலாம். கல்வியில் எந்த குறைபாடும் இல்லாமல் படித்து திரும்பி வருவார்கள் என்பதே அடிப்படை உண்மை. திருமணமாகி இருப்பவர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். குரு பகவான் எட்டிலே மறைந்தாலும் குடும்பஸ்தானத்தை பார்ப்பதினால் இரண்டாம் வீட்டை பார்ப்பதினால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை மேலோங்கும். சரியான கடந்த காலத்தில் சரியான வேலை இல்லாதவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டின் மூலமாக நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வும் இடமாற்றமும் கட்டாயம் உண்டாகும். பண முன்னேற்றமும் நிச்சயமாக உண்டாகும். திருமணம் ஆகாது இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் நல்ல முறையிலே திருமணம் உண்டாகும். ஏழிலே இருக்கும்பொழுதே திருமணம் ஆகவில்லையே என்பவர்களுக்கு அப்படிப்பட்டவர்களுக்கும் எட்டிலே வன் எட்டிலே வருகின்ற குரு பகவான் ரெண்டாம் வீட்டை பார்ப்பதினால் நான்காம் வீட்டை பார்ப்பதினால் குடும்பத்தையும் சுகத்தையும் கட்டாயம் தருவார் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தாய்மார்களுடைய உடல் நலத்தில் கடந்த காலத்தில் தாய்மார்களுடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டு இருந்தது. விருச்சிக ராசிக்காரர்களுடைய தாய்களுக்கு அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த புத் தமிழ் புத்தாண்டில் உடல் ஆரோக்கியம் பூரணமாக நல்லபடியாக இருக்கும். எந்த விதமான சங்கடங்களும் இருக்காது. உடல் ஆரோக்கியம் புத்துணர்ச்சியாக இருக்கும். இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் எந்த விதமான சங்கடங்களும் உடல் ஆரோக்கியத்தை பற்றி கவலை இல்லை. காரணம், நாலாம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதும் நாலாம் வீட்டினுடைய அதிபதி சனி பகவான் குரு பகவான் வீட்டில் இருப்பதும் அதற்கு காரணமாக அமையும். அது மட்டும் இல்லாமல் இடமாற்றங்கள், குடியிருப்பு மாற்றங்களும் அலுவலக மாற்றங்களும் கூடுமான அளவுக்கு நிறைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. புதிய வீடு கட்டிக்கொண்டு கிரகப்பிரவேசம் செய்பவர்களுக்கும் வாடகை வீட்டில் இருப்பவர்கள் இதை காட்டிலும் வசதியான வாடகை வீட்டிற்கு செல்வதற்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும், ஏற்கனவே சொந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு அந்த வீட்டை மிக அதி அதிகமான பொருட்செலவில் அலங்காரம் செய்வதோ அல்லது புதிய வீடை வாங்கி மற்றொரு வீடை வாங்கி கொண்டு குடியிருப்பு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சொத்து சுகங்கள் வாங்குவதற்கும் வாகன வசதிகள் பெறுவதற்கும் இந்த தமிழ் புத்தாண்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பலன் அளிக்கக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கும். தந்தையாலும் தந்தை உறவாலும் சுப விரயங்கள் ஏற்படும். பலருக்கு தந்தை ஜாதகம் தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு தந்தையின் உறவுகள் மூலமாக விரோதங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. அதையும் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயங்களாக அமையும். தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு வளர்ச்சியை கட்டாயம் உண்டாகும். நீங்கள் தொழிலுக்காக அடிக்கடி வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் இருக்கும். பலருக்கு வேலையில் முதலில் சொன்னது போல வேலை செய்கின்றவர்களுக்கு இடமாற்றம் என்பது கிட்டத்தட்ட நூறு சதவீதம் அதிகமாக நடப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அப்படிப்பட்டவர்கள் தாராளமாக அந்த இடமாற்றத்தை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு செல்லலாம். அதன் மூலமாக எதிர்காலத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியும் பலமும் நோக்கி உங்களுடைய வாழ்க்கை அமையும் என்பது தெளிவு. ஆக இந்த விருச்சிக ராசி நாய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் குடும்பத்தில் சுகம், நல்ல வருமானம், இடமாற்றம், சொந்த தொழில் செய்கின்றவர்களுக்கு பதவி உயர்வு, பண உயர்வு ஏற்படும். அதிலே இடமாற்றம் இருக்கும். அதிகமான அலைச்சலும் அலைச்சலும் அதிகமான உடல் உழைப்பும் இருக்கும். அதே வேளையில் பிள்ளைகளுக்காக சுபவீரியங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. அதற்காக கடன்களும் உங்களுக்கு ஏற்படலாம். ஒரு சில பிள்ளைகள் அவருடைய சொந்த சம்பாத்தியத்திலே தனது வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் பெற்றவர்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அது எப்படி என்றால், ஐந்தாம் வீட்டிற்கு நான்கிலே ஐந்தாம் வீட்டு அதிபதி சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் அந்த ஐந்தாம் ஐந்தாம் வீட்டிற்கு நான்கிலே இருக்கக்கூடிய காரணத்தினால் பிள்ளைகளே தனியாக சம்பாதித்து வீடு வாங்குவதும், அப்பார்ட்மெண்ட்டில் ஃப்ளாட்ஸ் வாங்குவதும், வாகனங்களை வாங்குவதும், பொன்னகைகள் வாங்குவதும், பெற்றவர்களை நல்லபடியாக பார்த்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். குறிப்பாக தந்தையை காட்டிலும் தாயை அதிகமாக நேசிக்கக்கூடிய விருச்சிகராசி அன்பர்கள், ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், அவர்கள் தாயினுடைய ஆசைகளும் கனவுகளையும் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். ஒரு சிலருக்கு தசாபுத்தி சரியில்லை என்றால் தந்தையின் உடல் நலத்தில் பாதிப்பு ஏற்படும், அல்லது தந்தை உறவுகளால் சிக்கல்களும் வீண் விரய செலவுகளும் விரோதங்களும் சொத்து பத்துக்கள் பங்காளிகள் வகையில் பிரிப்பதில் தகராறுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. அப்படிப்பட்டவர்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அந்த காலகட்டத்தில் உங்கள் குலதெய்வத்தின் கோயிலுக்கு சென்று வழிபட்டால் பிரச்சனைகள் தீரும் என்பதே இந்த தமிழ் புத்தாண்டின் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய பலன்களாகும். அதே வேளையில் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரியுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். அவர்கள் வாழ்க்கையில் திருமணம், குழந்தை பாக்கியம், புத் குழந்தை பாக்கியம், சொத்து சுகங்கள் வாங்குவது போன்ற நல்ல விஷயங்களும், உங்களுடைய இளைய சகோதர சகோதரியுடைய வாழ்விலும் சுப காரியங்கள் நடக்கும். நண்பருடைய வருகை அதிகமாகும். பலருக்கு விஐபிகளுடைய தொடர்பும், ஒரு சிலருக்கு எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம், தனப்பிராப்தி, அடுத்தவர்கள் பணம் உங்கள் கையில் வாங்க வருவதோ, ரியல் எஸ்டேட் தொழில் செய்கின்றவர்களுக்கு மிகப்பெரிய பூமியின் மூலமாக லாபங்கள் அடைவதோ, அல்லது பங்குச் சந்தைகளில் பெரிய லாபங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் பலருக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் கட்டாயம் உண்டும் என்பதும் இந்த தமிழ் புத்தாண்டினுடைய கோச்சார கிரகங்கள் தெரிவிக்கின்ற மிக அற்புதமான பலன்களாகவும் பலருக்கு அமைவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. ஆக விருச்சிக ராசி நண்பர்களுக்கு மே பதினான்காம் தேதிக்கு பிறகு, குரு பெயர்ச்சிக்கு பிறகு பலவிதமான ஏற்றங்களும் மாற்றங்களும் இடமாற்றங்களும் கட்டாயம் உண்டு. சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய உங்களுக்கே உண்டான வீரமும் அதிபுத்திசாலிதனத்தாலும் உங்களுடைய வாழ்க்கையை வளம்படுத்திக் கொள்ளுங்கள். தம் புத்தாண்டு தமிழ் புத்தாண்டை வருக வருக எங்கள் நீங்கள் வரவேற்க காத்திருக்கலாம். இப்பொழுது தெய்வ வழிபாட்டினை பார்க்கலாம். இந்த தமிழ் புத்தாண்டில் முடிந்தவர்கள் கும்பகோணம் அருகில் உள்ள நவகிரக ஸ்தலங்களுக்கும் திருநெல்வேலியில் அருகில் உள்ள நவ திருப்பதி நவ கைலாயங்களுக்கும் ஒரு முறை சென்று வருவது எல்லையற்ற நல்ல பலன்களை தரும். விடியற்காலையில் எழுந்து குளித்துவிட்டு சூரிய பகவானை நமஸ்காரம் செய்வதும், அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று காலையோ மாலையோ ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும் நன்மையை தரும். முடிந்தவர்கள் சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்தால் அளவற்ற நல்ல பலன்களை தரும். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் சுவாமிக்கு வெற்றிலைப்பாக்கு மாலை போட்டு வணங்கி வருவது எல்லா விதமான நன்மைகளை தரும். இதையே வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் கடைபிடிக்கலாம். நன்றி, வணக்கம்.